ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். இந்த தலாயில் கைர் யாரெல்லாம் வாங்கலையோ அதெல்லாம் ரொம்ப காசெல்லாம் இல்லை, இரநூத்தி எண்பது ரூபா தான். நான் உங்களுக்கு வேணும்னா அட்ரஸ் கேட்டால் நான் சொல்லுவேன். இதில் ரொம்ப ரஹமத்தும் பரக்கத்தும் இருக்குது. அல்லாஹ் அவ்வளவு தா அவ்வளவு தாரங்கிறான் நமக்காக வேண்டி. அதனால் உங்கள் வீட்டில் நல்லதோ கெட்டதோ குரான் இருந்தால் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். மற்ற நேரத்தில் உங்களால் எத்தனை தாள் ஓத முடியுமோ அத்தனை தாள் எடுத்து தமிழில் இருக்குது, நீங்கள் ஓதிக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், மூணது நபி மு சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை அவசமா அவசியமாக்கி கொண்டோரிலும், அவர்களுக்கு மரியாதையை மாண்பாக்கியோரிலும், அவர்களின் வார்த்தையை கண்ணியமாக்கியோரிலும், அவர்களின் ஒப்பந்தத்தை பொறுப்பையும் பேணியவர்களிலும், அவர்களின் படைப்புகளுக்கும் அழைப்பிற்கும் உதவி செய்தோரிலும், அவர்களை பின்பற்றுவோரிலும், அவர்களின் கூட்டத்தினரை அதிகப்படுத்தியோரிலும், அவர்களது குழுவினருக்கு ஒத்துழைப்பு ஒத்துழைப்புத்தோரிலும், அவர்களின் பாதைக்கும் வழிமுறைக்கும் மாறு செய்தவர்களிலும் எங்களை எங்க எங்க மாறு செய்யாத மாறு செய்யாதவர்களிலும் எங்களை ஆக்கிவிடல்லா. ஆமீன். யா அல்லாஹ், அவர்களின் வழிமுறையை பற்றி பிடிப்பதை நாங்கள் கேட்கிறோம். ஆமீன். அவர்கள் கொண்டு வந்ததை விட்டும் மாறுபடுவதிலிருந்தும் பாதுகாவல் தேடுகிறோம். ஆமீன். யா அல்லாஹ், உனது நபியும் ரசூலுமாகிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட நல்லவற்றை நாங்களும் கேட்கிறோம். ஆமீன். மேலும் உனது நபியும் ரசூலுமாகிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடியதை தீயவற்றை விட்டும் நாங்களும் பாதுகாப்பு தேடுகிறோம். ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். எப்போவுமே தலாயில் ஹைரா வாங்கி ஓதாமல் இருக்காதீங்க இன்ஷா அல்லாஹ். நான் வந்து கவிதை வந்து நோட்டில் எழுதின பார்த்துறேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக பேசுனால உங்களுக்கு புரியாது, திரும்ப போட்டு கேட்டுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அவ்வாறு தான் என்ன அவ்வாறு தான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சுப செய்தி சொல்வராகவும், அழகிய தன்மையை தன்மைகளை அறிவிக்கக்கூடியவராகவும், ரசூலுல்லாஹுடைய உயர்வை பற்றி புகழக்கூடியவராகவும் வந்தார்கள். அப்புறம் அவ்வாறு தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மறுமை நாளில் உங்களை கொண்டு உதவி தேடுவார்கள், உங்களுடைய பாதுகாப்பை கொண்டு பாதுகாப்பு தேடுவார்கள். ஆமீன். எல்லா நபிமார்களும் இன்னும் எல்லா படைப்புகளும் ரசூல்மார்களும் அரசாட்சி கொண்டவர்களும் உங்கள் கொடிக்கு கீழ்தான் இருப்பார்கள். ஆமீன். இன்னைக்கு கொஞ்சம்தான் இருக்குது, அடுத்த நாள் இன்னும் அதை விட அழகானது இருக்கும் இன்ஷால்லா. நான் படித்து காட்டுறேன், நீங்கள் கேட்டுக்குங்க இன்ஷால்லா. சரி, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, முஹர்ரம் மாதம் வருது. முஹர்ரம் மாதம் வர்றதுனால நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஆலிம்களும் பெரியவங்களும் சொல்கிறாங்க. இந்த முஹர்ரம் மாதங்கிறது அல்லாவுடைய மாதமாக, அல்லாவுக்கு ரொம்ப பிரியமான மாதமாக. ஏன் அப்படின்னா ரசூலா வந்து இந்த மாதத்தில் ரொம்ப இபாதத் செய்வாங்க. முடிஞ்சவங்க தலைப்புறையிலேருந்து பத்து நோன்பு வரைக்கும் வைக்கிறவங்களும் இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். அதில் ஆசுரா நோன்பு வந்துடும். அதனால் நீங்கள் சொல்கிறத கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த இன்று முஹர்ரம் மாதத்தை பற்றி பேசுகிறோம். முஹர்ரம் மாதம் என்பது அல்லாஹ்வின் மாதம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இந்த மாதத்தில் பிரத்யேகமாக நம் அமல்களை நமக்காகவும் நம் மறுமைக்காகவும் பாவ மன்னிப்புக்காகவும் நம்முடைய அமல்களை செய்யணும். இந்த இந்த மாதத்தில் நமக்கு எவ்வளவு என்னென்ன தேவையோ அத்தனைக்கும் நம்ம என்ன செய்யணும், வணங்கி துவா செய்யணுமா. சரி, அப்புறம் இந்த புறையை பார்த்துட்டு வந்து சொன்னேன்ல, ஒன்றா நோம்புலேருந்து பத் பத்து நோன்பு வரைக்கும் வைக்கிறவங்களும் இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இந்த ஆசுரா நோம்புங்கிறது ஒம்பது பத்துலேயும் வைக்கலாம், பத்து பதினொன்றுலேயும் வைக்கலாம், அது உங்கள் இஷ்டம். ஆனால் ரெண்டு வைக்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு நோன்பு வைக்கக்கூடாது. நோ நோன்பு வைக்கிறவங்க எகுதி கூட்டத்தில் அல்லாஹ் சேர்த்துருவான். அதனால் முடிஞ்சால் இன்ஷா அல்லாஹ் அல்லாட்ட துவா செஞ்சு, அல்லாஹ் நான் வைக்கிற நோன்பை நீ கபூல் செய்யலாம், ஏற்றுக்கலாம், அதை அதோடைய எல்லா தீமையிலேருந்தும் எல்லா வேதனையிலேருந்தும் என்னை பாதுகாத்து என் வணக்கத்தை என் நோன்பை ஏற்றுக்கலாம். நீங்கள் என்ன செய்யணும், அல்லாட்ட கேட்டு துவா செஞ்சு வைங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் காப்பாற்றி தரும். நம்ம மனசு தான் காரணம், நம்ம மனசு தான் அல்லாஹ் பார்ப்பான். சரி, அப்புறம் ம் நான் ரொம்ப நாளைக்கு முந்தையே இந்த ஆசுரா நோன்பை வந்து ரொம்ப காலமாக வச்சுக்கிட்டு வரேன். ஆனால் நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, நம்ம மூத்தா போனோம்னா நம்ம ரூஹு அல்லாட்ட போகும், எல்லாருடைய ரூஹும் போகும். அது நல்லதோ கெட்டதோ, நல்ல நன்மை செஞ்சவங்களோ தீமை செஞ்சவங்களோ இல்லாமல் அல்லாட்ட போகும். அப்படி போகும்போது மலக்குமார்கள் வரிசையாக நிற்பாங்களாம் அந்த நம்ம அந்த மூத்தா போன ரூஹு போகும்போது. அப்போ மலக்குமார் சொல்லுவாங்களாம், மா ஆசுரா நோன்பு வைக்காத மூதேவி வருதுன்னு சொல்லுவாங்களாம். நான் எப்போவோ காதில் வாங்கி தான் இது நாள் வரையிலும் நான் வச்சு வரேன். அதனால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஒரு நோன்பு வைக்காதீங்க, ரெண்டு நோன்பு வைங்க இன்ஷா அல்லாஹ். மலக்குமார்களை நம்ம ரூஹை சபிக்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கிற கூடாது. ஆமீன். சரி, அப்புறம் இந்த பத்து காரியம் இந்த நோன்பு நாளையில் செய்ய வேண்டிய காரியம் இருக்கான். அப்படின்னால என்னன்னு கவனமாக கேளுங்க.
பத்து காரியம் இந்த மாதத்துக்கு கூடுதலாக கவனம் எடுத்து செய்யணும். அதில் ஒன்றாவது ஐந்து நேர தொழுகையை ஆண்கள் என்ன செய்யணுமா, ஜமாத்தில் கரெக்டாக போய் சேர்ந்துடணுமா. அது எல்லாம் சொல்கிறான். ஆனால் அந்த வேலை செய்கிறவங்கெல்லாம் எப்படி போவாங்க என்னன்னு தெரியல. அதை அல்லாஹ் தான் மன்னிக்கணும். அதை மாதிரி பெண்கள் வந்து வீட்டு வேலையெல்லாம் ஒதுக்கிட்டு முதல்ல நான் சொல்லி கொடுத்துருக்கேன், முன்னேற தொழுகை தொழுதா அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அதனால் அந்த முன்னேற தொழுகை தொழுதுட்டு நீங்கள் வீட்டு வேலையை பாருங்கள். தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு மணிக்கு மத்தியானம் லொகர் தொழுகணும்னா என்ன செய்யாதீங்க, மூணு மணிக்கு தொழுகாதீங்க, ஒன்றரை மணிக்கு தொழுகாதீங்க. சொல்லியிருக்கேன், அவசியமான வேலை எதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் அவசியமான வேலை இருந்தாலும் அதை சீக்கிரமாக முடிச்சுட்டு அதை அஞ்சு நேர தொழுகையும் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த நேரம் முன்னேற தொழுகை தொழுது அல்லாஹ்வுக்கு பிரியமானவங்களாக நடந்துக்குங்க. அப்புறம் ரெண்டாவது, ஃபர்லான தொழுகை மட்டும் தொழாமல் முன்பின் சுன்னத்து. ரொம்ப பேர் இப்போ ஃபர்லான தொழுகை மட்டும்தான் தொழுகிறோம். என்னென்னா அது கடமை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறது, அது மாதிரி என்ன சொல்லுவாங்க, பொடுபோக்கா வெட்டியாக செஞ்சுட்டு நம்ம முடிச்சு தொழுதுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. என்ன செய்யக்கூடாது, சுன்னத்தான நஃபிலான தொழுகை தொழுதுட்டு இஸ்ராக் தொழுகை தொழுதா ஒரு உம்ராவும் ஹஜ்ஜு செய்கிற நன்மையும் அல்லாஹ் தரான். அந்த மாதிரி லுஹா தொழுகை தொழுதா நம்ம உடம்புல உள்ள முந்நூற்றி அறுபது நரம்பு என்னமோ எலும்பு இருக்கான். அதுக்கு வந்து நம்ம சதக்கா செய்கிறோமா, நம்ம உடம்புக்கு நம்ம லுஹா தொழுது நம்ம சதக்கா செய்கிறோமா. அதனால் அந்த தொழுகையும் தொழுங்க இன்ஷா அல்லாஹ். நான் செய்யாமல் உங்களுக்கு சொல்லலை, நான் ரொம்ப காலமாக செஞ்சு வரேன். சொன்னேன்ல, ரெண்டே முக்காலுக்கு எந்திரிச்சேன்னா இஸ்ராக்கு தொழுது தான் நான் என்ன செய்வேன், தூங்குவேன். அந்த சூரிய உதயம் ஆறுது முன்னே பின்னே இருக்கும். இப்போ என்னன்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கே சூரிய உதயம் ஆயிடுது. அதனால் ஆறே கால் வரைக்கும் நான் தொழுது முடிச்சுட்டு தான் நான் தூங்குவேன். அதனால் எதையுமே நான் என்னுடைய என்னுடைய வயசுக்கு நான் எதையும் செய்யாமல் உங்களுக்கு சொல்லலை, நீங்களும் செஞ்சு வாங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் மூணாவது, குரானை எல்லோரும் ஓத வேண்டும். குரானை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதணும். குரான் ஓத தெரிஞ்சவங்க ஒரு நாளைக்கு ஒரு ஜுஸாவது ஓதிடணுமா. பெருமைக்கு நான் சொல்லலை, நான் மூணு ஜுஸு ஓதுவேன். முதல்ல அஞ்சு ஜுஸு ஓதுவேன். இப்போ நிறையா எல்லாம் வணக்கத்தை கொடுத்துருக்கான். அந்த வணக்கமெல்லாம் செய்கிறதுனால எனக்கு நேரம் ஆயிடுது. யாரெல்லாம் சலாத்துல் உத்துக்கா தொழுகிறீங்க? நான் சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நான் ஆயுசு பூரா தொழுகிறேன், நான் அல்லாட்ட சொல்லிட்டேன். சொல்லி இன்னைக்கு வரைக்கும் சலாத்துல் உத்துக்கா தொழுது வரேன். அதனால் அப்படிலாம் தொழுகிறதுனால என்ன ஆகும், அது வந்து நேரம் ஆயிரும். அதனால் மூணு ஜுஸு தான் ஓதும் ஓதும் ஓத முடியுது. பதினோரு மணி வரைக்கும் நான் ஓதிட்டு தான் தூங்குவேன். அதே நேரம் மற்றவங்க யாரும் எனக்கு ஓத தெரியாது, நான் என்ன செய்வேன் அப்படின்னு யாரும் அல்லாட்ட சொல்லிடாதீங்க. நான் ஓதி கொடுக்குறேன். ஓத அந்த என்ன ஓதுறீங்களோ அதை திரும்ப திரும்ப அல்லாட்ட ஓதுங்க. ஏன் அப்படின்னா ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை அல்லாஹ் தாரான். அதனால் அதன்படி ஓதி அல்லாட்ட நன்மையை அடைஞ்சுக்குங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி, அப்புறம் நாலாவது நாலாவது சுன்னத்தான நோன்பு இருப்பதும் இதையும் ரசூலுல்லாஹ் சொன்னது தான். சுன்னத்தான நோன்புங்கும்போது இந்த புற ஒவ்வொரு மாதமும் பதிமூணு பதினாலு பதினஞ்சு புற வரும், புற கணக்கு வரும். இந்த பௌர்ணமின்னு சொல்லுவோம்ல, அப்போ அதெல்லாம் முடிஞ்சவங்க வைங்க. இப்போ எனக்கு வயசானது இல்லை, சுகம் இல்லாதனால என்னை என் வீட்டில் வைக்க விட மாட்டாங்க. அதனால் நான் வைக்க முடியாமல் இருக்கேன். நீங்கள் நான் அதனால தான் வைக்கலைன்னா வைக்கலைன்னு நான் சொல்லிடுறேன். ஆனால் இந்த ஆசுரா நோன்பு, இந்த பராத் இரவு அதெல்லாம் நான் அவங்கள்ட்ட கேட்டு கண் கூத்தாடி நான் வச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த பதிமூணு பதினாலு நோன்பு பதினஞ்சு நோன்பு மூணு மா ஒரு மாதத்தில் மூணு நோன்பு வச்சா வருஷம் பூரா உள்ள நோன்பு நன்மையை அல்லாஹ் தந்துடுவான். அதனால் முடிஞ்சவங்க இன்ஷா அல்லாஹ் அதை வச்சுக்கிறோங்க. முடிஞ்சவங்க வச்சுக்கோங்க. நான் யாரையும் வற்புறுத்தலை. பத்து காரியம் செய்யணும்ல, அதில் ஒரு காரியம். சரி, அப்புறம் அஞ்சாவது ரசூலா பேரில் அதிகமாக சலாத் சொல்லுங்க. அந்த சலாத்து வந்து நம்ம அந்தஸ்தை உயருமா உயர்த்துமா. நாளை மறுமையில் எவ்வளோ கூலி கொடுக்கிறான் என்று மனிதர் ம மனிதர்களை பிரமத்து போவோமா. ரசூலாவுடைய சலாத் சொன்னவங்களை ம மறுமையில் எல்லாம் என்ன செய்வானா, கூலி கொடுப்பானா. அந்த கூலியை பார்த்து நம்ம மனுஷரை என்ன செய்வோம், பிரமத்து போயிடுவோமா. அதனால் என்ன செய்ய, அப்புறம் எல்லா நம்மளுடைய ஹாஜத்தெல்லாம் எல்லாம் நிறைவேற்றி தருவானா. அப்படி நம்முடைய துவா எதுவாக இருந்தாலும் நம்முடைய துவாவை என்ன செய்வான், அந்த சலவாத்து பெற்று தருமா, ஆமீனாக்க வச்சிடும். அப்புறம் ஆறாவது ஆறாவது இந்த மாதத்தில் அதிக பாவ மன்னிப்பு அல்லாவிடம் கேளுங்க. பாவ மன்னிப்பு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அல்லாஹ் மொஹபிலி வருகம்னி, அல்லாஹ் என்னை மன்னித்து கருணை காட்டுன்னு ரசூலா கேட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். எவ்வளோ முடியுமோ வாயை வந்து இந்த அல்லாவுடைய மாதங்கிறக்கா வேண்டி இந்த வா வார்த்தையை வாயை வந்து சும்மா வச்சுருக்காதீங்க. டிவி செல்லெல்லாம் பார்க்காதீங்க. அதை நான் சொல்லுவேன், பார்க்காதீங்கன்னு சொல்லுவேன். கூடுமான வரைக்கும் அல்லாவுடைய வார்த்தையில் இருங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு மூத்து வரும். அந்த மூத்து நல்ல மூத்தா கெட்ட மூத்தான்னு நம்ம தான் முடிவு பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ஏழாவது அல்லாவிடம் அதிகமாக கேளுங்கள். என்ன கேளுங்க? இந்த மாதத்தில் உன் அபிமார்களுக்கு உன் நல்லடியாருக்கு அதிக அதிக நல்லருள் செய்த செய்தாயே, அதே போல் எங்களுக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் அருள் செய்யல்லா. அவர்களுடைய கஷ்டங்களை நீக்கியது போல எங்களையும் கஷ்டங்களை நீக்கி வையல்லா. அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகளை மன்னித்து விடல்லா. எங்களுக்கு கிருபை செய்யல்லா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். இந்த மாதத்தில் எல்லா நயமாருக்கும் அவுலியாக்களுக்கெல்லாம் அல்லா என்ன செஞ்சானா எல்லா கஷ்டங்களையும் எல்லா துன்பத்தையும் நீக்கி கொடுத்து எல்லா ஹாஜத்தையும் நிறைவேற்றி கொடுத்தானா. அதை மாதிரி நீ அவங்களுக்கெல்லாம் செஞ்சியல்லா எங்களுக்கு செய்யணும்னு சொல்லி கேட்கணும். அது ஏழாவது. எட்டாவது, எப்படியாவது சுபுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு என்ன செய்யுங்க, இந்த ஹஜ்ஜத்து தொழுகை பழகிக்கிறங்க. அதில் அவ்வளோ நன்மை இருக்குது. அதில் இந்த மாதத்தில் அல்லாவுடைய மாதம் சொல்கிறனால அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுவான். சரி, நம்மளுக்காண்டி நம்ம அல்லாவுடைய மாதம்னு சொன்னனால இவ அல்லாஹ் என் நம்மளை அந்த இந்த ஹஜ்ஜத் தொழுகை தொழுக ஆரம்பிச்சிட்டான்னு அல்லாஹ் என்ன செய்வான், நான் ரொம்ப சந்தோஷப்படுவானான். அதனால் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து அந்த சுபுக்கு முன்னாடி தொழுதுக்கிறங்க. ஒன்பதாவது, அவனிடத்தில் கையேந்தும் போது யா அல்லாஹ் உன்னை விட்டால் எங்களுக்கு யாரும் இல்லை, எங்களுடைய எல்லா கவலை துன்பம் துயரம் எல்லாம் நீ தான். நீ கல்லா கையை தூக்கி கேட்கும் போது என்ன கேட்கணும்? அதே நேரம் சஜதாவில் கேட்டால் அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுவானா. சஜதாவில் கேட்டால் துவாவை கபூல் செய்யணும்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. அதனால எவ்வளவு முடியுமோ யா அல்லாஹ் நீ அரசு குலத்துக்கு தான் அதிபதியானவன், நகர நரகத்தின் சொர்க்கத்தின் அதிபதியானவன், கலிமாவுடைய கலிமாவுக்கு சொந்தக்காரன், உன்னுடைய ஹபீபுக்கு பிரியமானவன், எங்களுடைய எஜமா, நாங்கள் உன்னுடைய அடிமை அப்படிலாம் சொல்லி கேட்கணுமா. சரி, அப்புறம் ஒன்பதாவது சொல்லிட்டேன். பத்தாவது ஆசரா நோன்பு வைக்கிறது. சரி, ஆசரா நோன்பு வச்சுட்டு அப்புறம் என்ன செய்யணும் பாருங்கள், சொல்கிறேன். முகரம் பிறந்ததும், முகரம் என்றைக்கு பிறக்குதுன்னா வர இருபத்தேழாந்தேதி வெள்ளிக்கிழமை பிறக்குது. அதனால தான் இன்றைக்கி எல்லாமே உங்கள்கிட்ட பேசுகிறேன். இருபத்தேழாந்தேதி இந்த துவா ஓதணும். பெரிய இறைநேசர், எவ்வளவோ பெரிய இறைநேசர்கள் தான் இந்த துவாவை அவங்க ஓதுனாங்களாம். இன்றைக்கி வரைக்கும் தினம் ஓதுறாங்களாம். நமக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், திரும்ப திரும்ப போட்டு கேட்டு ஓதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு தடவையாவது ஓதுங்க. அல்லாஹ் அந்த நன்மையை நமக்கு தந்துடுவான். முதல்ல சலாத் சொல்லிக்கிறங்க, அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுக்குங்க. அல்லாஹும்ம யா மு ஹப்பி ஹப்பி அல்லாஹும்ம யா மு ஹப்பி லல் ஹப்பிலல் யா அல்லாஹும்ம யா மு ஹப்பிலல் அஹ்வால் ஹவ் ஹவ்வில் ஹலான ஹாலான பி ஹவுலிக வஹு ஃபவ் வஹு ஃபௌவதிக்க யா அஜீஸு யா முத்த ஆல். இதுதான் அவங்க சொல்லிக் கொடுத்தா நம்ம சொல்ல முடியும். மறுபடியும் சொல்லித்தரேன். அல்லாஹும்ம யா மு ஹப்பி லல் அல்லாஹும்ம யா மு ஹப்பிலல் அல்லாஹும்ம யா மு ஹப்பி லல் ஹபி வ பீனா ஹபிலல் அஹ்வால் ஹபில் ஹப் ஹபில் ஹன ஹலானி ஹலா ஹாலான பி ஹபில் ஹாலான பி ஹபி ஹவுலிக வஹு பௌவத்திக யா அஜீத்து யா முத்த ஆல். மறுபடியும் சொல்லித்தரேன். அல்லாஹும்ம யா மு ஹபி லல் அஹ்வால் ஹபி ஹபில் ஹாலான ஃபி ஹவுலிக வஹு ஃபௌதிக்க வஹு வகு ஃப வகு ஃபத்திக்க வகு ஃப ஃபவத்திக்க வகு ஃபவுவத்திக்க யா அஜீஸு யா முத்தால் சின்னது தான். அதனால் திரும்ப திரும்ப போட்டு ஏதோ நான் ஓதும் போது நீங்கள் ஓதுனாலும் அந்த நன்மை அல்லாஹ் நமக்கு தந்துடுவான். அப்புறம் ஆயத்துல் குர்சியை முந்நூற்றி அறுபது தடவை ஓதணுமா ஒரே நேரத்தில் உட்காந்து. எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ முந்நூற்றி அறுபது தடவை ஓதுறது கஷ்டம். இப்போ எங்களை மாதிரி ஓதுறவங்க கூட முந்நூற்றி அறுபது தடவை போது அது அல்லாவுடைய கருணையால் ஓதி முடிச்சிடலான்னு வைங்க இன்ஷா அல்லாஹ். ஓத தெரியாதவங்களுக்கு என் மனசில் சொல்லிச்சு அல்லாஹ் என்னை மன்னிக்கட்டும், உங்களையும் மன்னிக்கட்டும், நான் ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். அப்படின்னா என்னென்னா, முந்நூற்றி அறுபது ஓதி ஆயத்துல் குர்சியை உன்னுடைய அதை ஓதிட்டு எப்படி துவா செய்யணும், ராமத்தாலும் பரக்க ஆயத்துல் குர்சியின் ராமத்தாலும் பரக்கத்தாலும் எங்களுக்கு கிருபை செய்யலாம், மன்னிப்பையும் கொடுத்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் காத்து விடு அல்லாஹ். மனங்களை அறியக்கூடியவனே, எங்களுக்கு ஆயத்துல் குர்சி தெரியாது. ம் தெரியாதவங்க என்ன கேட்கணும்? சலவாத் சொல்லணும். சொல்லிவிட்டு என்ன செய்யணும்? அல்லாஹ் எங்களுக்கு ஆயத்துல் குர்சி ஓத தெரியாது, நாங்கள் அவ்வளோ தூரத்துக்கு எனக்கு எங்களுக்கு நீ ஞானத்தை கொடுக்கல, அதனால் நீ என்ன செய்யணும்? ஆயத்துல் குர்சியை ஆயத்துல் குர்சியை தெரியாது என்பதை நீ நன்கு அறியக்கூடியவன், எங்களையும் மன்னிக்கக்கூடியவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே, மன்னித்து விடு என்று கேளுங்கள். தெரிந்தவர் ஓதி துவா செய்யுங்கள். முன்னும் பின்னும் செலவாத்து ஓதுங்கள். என்ன செய்யணும்? ஆயத்துல் குர்சியுடைய துவா பற்றத்தை கொண்டு எனக்கு எங்களுக்கு இருவை செய்யலாம். எப்படி சொல்லணும்? ஆயத்துல் குர்சி ஓத தெரியாது, என்ன சொல்லணும்? ஆயத்துல் குர்சின்னு சொல்லணும். ஆயத்துல் குர்சியுடைய ர ரமத்தை கொண்டும் வரக்கத்தை கொண்டு எங்களுக்கு கிருபை செய்யலான்னு முந்நூற்றி அறுபது ரூபா சொல்லுங்கள். தச்சு பண்ணி வச்சு ஆயத்துல் குர்சி ராமத்தையும் பறக்கத்தை கொண்டு எங்களுக்கு கிருபை செய்யலாம். ஆயத்துல் குர்சி ராமத்தையும் பறக்கத்தை கொண்டு எங்களுக்கு கிருபை செய்யலாம். ஆயத்துல் குர்சி ராமத்தையும் பறக்கத்தை கொண்டு எங்களுக்கு கிருபை. இது கூட நீங்கள் சொல்லலைன்னா நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா என் மனசில் சொல்லிச்சு அல்லாஹ் சொன்னான், நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏன்னா தெரியாதவங்க என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் மன்னிச்சு உங்களை உங்கள் துவாவை அல்லாஹ் ஏந்துக்குவான் இன்ஷா அல்லாஹ். இவ்வளோதான். அதனால் நீங்கள் நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் கவனமாக செஞ்சு அதனுடைய நன்மைகளை இந்த அல்லாஹ்வுடைய மாதம்னு சொல்கிறதுனால எடுத்துக்குங்க. அப்புறம் ஆசுரா நோன்பு வைக்கும்போது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்கரத்த வசீலா அதெல்லாம் சொல்லுங்கள். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்ஹம்துலில்லாஹி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் வம் வல்ஹம்துலில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு அல்லாவை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நினைவு வருதோ அவ்வளோக்கு புகழுங்க. ஏன்னா நீங்கள்லாம் ரொம்ப எவ்வளோ வணக்கம் செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. கூடுமான வரைக்கும் வாய் சும்மா இருந்தால் அல்லாஹ் புகழுங்க. சரி, அப்புறம் காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் இன்னும் ஈரான் நாட்டு மக்களுக்கும் இன்னொரு நாட்டு மக்களுக்கும் என்னமோ சண்டை நடக்குதான், அல்லாட துவா செய்யுங்க.
நான் எனக்காண்டி துவா செய்யுங்க, உங்களுக்காண்டி நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லா மக்களுக்கும் நல்லா ஹிதாயத்தையும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் கொடுக்கணும். அப்புறம் தாய் தகப்பனுக்கு தொழுகாமல் மறந்துடாதீங்க. நான் என்னுடைய குரூப்பில் எல்லாருக்கும் போட்டு தான் விட்றேன். ஞாபகமாக நான் செஞ்சிடுறேன். திங்கக்கிழமை மகரிக்கு பிறகு எல்லோரும் ஓ தொழுது அல்லாட துவா செய்யுங்க. அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேளுங்க. அப்புறம் என்னமோ சொல்கிறாங்க, ரூஹு வந்து நல்ல நாள் பெருநாளைக்கு நம்ம வீட்டுக்கு வருமா, நமக்காண்டி அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்குமா, நம்ம வணங்கலைன்னா நம்ம துவா செய்யலைன்னா அது வேதனையோடையே போகும்னு சொல்கிறாங்க. அந்த அந்த பழி சொல்லுக்கு ஆளாக்கிறாம அந்த நம்ம தாய் தகப்பனுடைய நம்ம அவுலாதுடைய மூத்தா போனவங்களுடைய துவா நமக்கு இருந்தால் தான் நம்ம வீட்டில் எல்லா காரியங்களும் சுபட்சமாக நடக்கும். எத்தனையோ அவங்கவுங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதை நான் திரும்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதனால எல்லா காரியம் நீங்கணுன்னா அல்லாட்ட நம்ம தாய் தகப்பன் தொழுது துவா செய்யுங்க. தாய் தகப்பன் மூத்தா போகிறோன்னா அவ அவுலாதுகள் மூத்தா போயிருப்பாங்க. மூணு சொன்ன கபராளிகளுக்காண்டு தொழுது துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, வாயிர தாபான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மகபிரத்து ஆஃபித்து சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.